Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான இறால் கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? இடித்த பூண்டு, இடித்த இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, ஒரு 50 சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இறால் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வடைச்சட்டியை வச்சுருக்கேன். அடுத்து வடைச்சட்டியில் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சு கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ரெண்டு பிரியாணி இலை மட்டும் போடுறேன். எங்களுக்கு ரொம்ப ஸ்பைசஸ் வாடெல்லாம் பிடிக்காது, அதனால் பிரியாணி இலை மட்டும் போட்டிருக்கேன். பிரியாணி இலை கலர் மாறட்டும். கலர் மாறிடுச்சு, ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம், இடித்த இஞ்சி, இடித்த பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு மூணையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இந்த பச்சை வாடையெல்லாம் போய் மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எறாவை போட்டுக்கலாம். எறாவை போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா இறாலேருந்து தண்ணி நிறையா வரும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதை நல்லா வேக விடலாம். நம்ம தண்ணியே விடலை, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள், சத சத சதன்னு. ஏன்னா சீ ஃபுட்ஸ்லலாம் அது போட்டோடனே தண்ணி அதுவாகவே வெளியே வரும். அதனால தான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வத்திக்கலாம். வத்தட்டும், நல்லா தண்ணி நல்லா வத்தக்கட்டும். வாங்க இப்போ எப்படி தண்ணி வத்திருச்சான்னு பார்க்கலாம். தண்ணி வற்றி லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இந்த ஸ்டேஜில் போதும். இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் சாதத்தில் பரட்டி சாப்பிடுறது நல்லாயிருக்கும். இதை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இவ்வளோ தான் கிரேவி. நல்லா இறாலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ வேறு பவுலில் மாற்றிக்கலாம். சுவையான எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ட்ரை பண்ணி பாருங்கள்.